எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 4D win பண்ணியிருக்கோம், தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? 4D win பண்ணியிருக்கோம். 4501 அப்படின்ற நம்பர் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 10 தான் இன்றைக்கி வருன்றதையும் தனியாகவே நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 4 டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த நம்பர் ரெண்டு இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? எந்த மாதிரி நம்பர் கொடுத்தோம், எப்படி வந்திருக்கு, நீங்கள் அதில் எந்த மாதிரி பேர் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் எந்த மாதிரி பேர் இருந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தா என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் 1. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் 0 0 5 5 1 1 இப்படி தான் கொடுத்துருப்போம் நம்ம. சரிங்களா? 8 5 0 8 1 இந்த நம்பர் தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் எல்லா நம்பர்லேயுமே இருக்குங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி 3D numbers கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல 501ன்னு கொடுத்துருந்தோம். அதில் ஒரு 4D அப்படியே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. 4 501, 27 501ன்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த எல்லா நம்பருமே பார்த்தீங்கன்னா ஒரு 504, 581, 541, 701, 401, 503 இந்த மாதிரியான நம்பர் தான் அதிகப்படியாக எடுத்து கொடுத்துருந்தோம். இது எல்லாமே கொஞ்சம் பாக்ஸில் இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே கீழே நம்ம வந்து மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்தது எல்லாமே பாக்ஸில் இருக்கும். இருந்தாலும் சிங்கிள் போர்டு நான் உங்களுக்கு சொல்லும்போது 1ஆம் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். அது கூட 6ஆம் நம்பரும் 0வும் வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த நம்பரை வச்சு நீங்கள் இந்த 3D எடுத்திருந்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங். நம்ம 3Dலே ரெண்டு நம்பர் ஒரே நம்பர் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? வெவ்வேறு நம்பரில் 510ன்னு ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம் நம்ம. அந்த நம்பர் அப்படியே நமக்கு டேரெக்டாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. 4 டிஜிட் வின் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 9வது வின்னிங்க. சரிங்களா? இங்கே 5D mass வின்னிங்னு போட்டு கொஞ்சம் எடிட் பண்ணாமல் விட்டுட்டோம். அதை நான் உங்களுக்கு மாற்றிடுறேன். சரிங்களா? அது இந்த பக்கம் பார்க்காதீங்க, இந்த பக்கம் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அதேமாதிரி ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா 5 1 5 0 0 1 இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம 5 0 மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது இருக்கும். அது எல்லா பேர் இப்போ தான் நான் சொன்னேன், 5ஆம் நம்பர் 0, 1ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் அதிகப்படியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அப்புறம் நல்லா போடல, நேற்று கொஞ்சம் பிஸினால தான் கொஞ்சம் இது பண்ணோம். லிமிடெட் பிளேனே போட்டிருந்தோம். நேற்று நல்ல ஒரு வின்னிங் வந்திருந்தது. பிசி வின் பண்ணியிருந்தோம் நம்ம.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4D தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? நம்ம அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KLD சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, இதில் நம்ம உங்களுக்கு நான் மார்க் பண்ணியே கொடுத்துருக்கேன். 4 501 27 501 இந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் 4D வந்து மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 4D நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் க்ரீனில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். 50 51 பேர் எல்லாத்தையும் நான் மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ அது எதுக்குன்னா இந்த மாதிரி தான் உங்களை நான் எடுக்க சொல்கிறேன். இது எடுக்காதவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு என்ன டவுட்டு கேட்டுக்கிறீங்க. இருக்கிற ஒரு 10லேருந்து ஒரு 20 நம்பருக்குள்ளே திரும்ப திரும்ப வந்த நம்பர் எடுக்க முடியாதுங்களா? கண்ணால் பார்த்தா தெரியும் தானுங்களா? நான் உங்களை தப்பு சொல்லலை, என்கிட்ட கேட்குறீங்க அதை எப்படி எடுக்கணுன்ட்டு. நான் சொல்கிற ரிப்பீட்டட் நம்பரு திரும்ப திரும்ப வரக்கூடிய நம்பர் 50 எங்கே இருந்தாலும் எடுக்க வேண்டியது தான். 01 எங்கே இருந்தாலும் எடுக்க வேண்டியது தான். 8000 எங்கே இருந்தாலும் எடுக்க வேண்டியது தான். அதுக்கு பிறகு திரும்ப திரும்ப வர நம்பர். சரிங்களா? அதை எடுங்க. இந்த வீடியோ கேட்டு கூட நீங்கள் விட்ருங்க. இப்போ 2-3 பேர் கால் பண்ணிட்டுருக்காங்க. நான் வீடியோ போட்டுருக்கேன், கால் பண்ணிட்டுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. குரூப்பில் வந்தவங்க பழைய ஆளுங்களுக்கு தெரியும், புது ஆளுங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு 2-3 ட்ரிப்பு எடுங்க. இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி அனுப்புறதை பாருங்கள். ஓ இப்படி தான் எடுக்கணுமான்னு கூட தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், மேலே நான் உங்களுக்கு ரெட்டில் மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ 5 1ன்ற பேரும் சரி, 0 1ன்ற பேரும் சரி, அந்த பேர் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். இல்லை எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கிற நம்பர் எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் நமக்கு இருந்தது, அதான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 504ஆக இருக்கட்டும், 501ஆக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்பர் 4D வந்து ஒரு நம்ம ஒரு மாஸ் வின்னிங், ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் போர்டு என்றைக்குமே போட மாட்டோம். சரி, சிங்கிள் போர்டு சொல்ல ஆல் போர்டு என்றைக்குமே நம்ம KLக்கு போட்டதில்ல. இன்றைக்கி ஒரு 1ஆம் நம்பர் இருக்குது, சப்போர்ட்டுக்கு 0 நம்பர் இருக்குது அப்படின்றத போட்டு வாய்ஸே கொடுத்துருந்தேன். தவறாமல் பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதிலே 01 நமக்கு நல்லா ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் விடுபட்ட நம்பரில் நம்ம முன்னாடி எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டிருக்குங்க. நம்ம எடிட் பண்ணி போட்டதில் நம்ம வந்து அந்த டிபியில் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? எல்லா நம்பரும் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த கெஸ்ஸிங்கில் எந்த மாதிரி எடுத்திருக்கோம், எந்த மாதிரி கொடுத்துருக்கோன்றதை பார்க்கலாம். டாப் மோஸ்ட் நம்பர்லேயே நம்ம இதை கொடுத்துருக்கோம். பாக்ஸ்லேயே நமக்கு 01 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? மேலேயே கொடுத்துருக்கு. இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் அந்த நம்பரும் இந்த நம்பரும் வந்தால் எடுத்து பயன்படுத்திக்காங்கன்னு 1000 ட்ரிப் சொல்லியிருப்பேன். அதுதான் வின்னிங் வரும்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி என்னென்னா நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே 2 வின்னிங் இருக்குது. சரிங்களா? 501ன்றது 2 இடத்துல இருக்குது. கம்பல்சரி அது எல்லோரும் எடுத்திருப்பாங்க. ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் அப்படின்றப்ப 510 எல்லாருமே எடுத்துருக்கணுங்க. சரிங்களா? ஸோ இப்போ போய் மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் 1, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் தட்டி தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? எல்லா நம்பரும் இதை வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் பார்த்தீங்கன்னா 4D number வந்து மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? 4 501, 27 501 கொடுத்துருந்தோம். 504, சரிங்களா? 503, 581, 541, 701, இது எல்லாத்தையுமே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 50 நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி 01 கொடுத்துருந்தோம். 51 அதில் நீங்கள் எடுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும், 4D தட்டி தூக்கியிருக்கும். இந்த மாதத்தோட 9வது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். நல்லா கணக்கு போட்டுருக்காங்க. 13 நாள் 9 வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். மீதி 4 நாள் 2D win பண்ணியிருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம வீடியோ பார்க்குறவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம guessing MC guessing group use பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. நான் நேற்றும் வீடியோ போடல, இன்றைக்கும் போடலைங்க. அதனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மிஷின் நம்பருக்கு. ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. MC guessing குரூப்பை எல்லோரும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் டேஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க அதை ஜாயின் பண்ணிக்கலாம். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.